Hi from Rani Sarees R V S டெக்ஸ்லேருந்து நான் உங்கள் ராணி சாரீஸ் ரேகா. எங்கள் கடை மதுரையில் தெற்கு மாசி வீதி லலிதா ஜுவல்லரி பக்கத்தில் ரிஷிகேஷ் லாரி சர்வீஸ்க்கு ஜஸ்ட் ஆப்போசிட்டில் இருக்குங்க. டோர் நம்பர் எழுபது ஏ. இது ராணி சாரீஸ் ஹேண்ட்லூம் சீரீஸில் வர பியூர் காட்டன் ஹேண்ட்லூம் சுடிதார் மெட்டீரியலுங்க. வரிசையாக இதில் வர்ற கலெக்ஷன்ஸ், அதில் கலர்ஸை பார்ப்போங்க. ஹேண்ட்லூம் மெட்டீரியலுங்கிறனால ஹையர் அஃபீஷியல்ல இருந்து காலேஜ் ஸ்டூடெண்ட் வரைக்கும் எல்லாருக்குமே இது செட் ஆகுங்க. டாப் ரெண்டரை மீட்டர், பேண்ட் ரெண்டு மீட்டர், ஷால் ரெண்டே கால் மீட்டர்னு இருக்குங்க. ஷால் ரெண்டு சைடும் போடுற மாதிரி நல்லா லென்த்தியாக இருக்குங்க. குவாலிட்டி வைஸ் ரொம்ப சூப்பர்பாக இருக்குங்க. தீபாவளி பர்ச்சேஸுக்கு அவசியம் கடைக்கு விசிட் பண்ணுங்க. இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்துக்கிட்டே இருக்குங்க. பார்க்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கலெக்ஷன்ஸ் வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்க.
இப்போ இந்த ஃபோட்டோவில் நீங்கள் பார்க்குறீங்கல்ல, இவர் தான் ராணி சாரீஸோட ஃபவுண்டருங்க. எங்கள் ஓனரோட கிராண்ட் ஃபாதருங்க. இந்த ஃபோட்டோ வந்து எல்லா சாரிலையுமே லேபிளாக ஒட்டியிருப்போங்க. எங்களுக்கு மதுரை தவிர வேற எந்த ஊர்லேயும் பிரான்ச்சஸோ டீலர்ஷிப்போ கிடையாதுங்க.
எங்கள் owner Rani Sarees Jayakumar, number nine double four three four seven five two six seven.
எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பிடிச்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க.
Thank you.